பார்ட் 2 படங்களை எடுக்காதீங்க, எடுக்கவே எடுக்காதீங்க, இனிமேல் அந்த மாதிரி படங்கள் ஓடவே ஓடாது, எக்ஸ்பெரிமெண்டில் நிறுத்திக்கோங்க அப்படின்னு கோடம்பாக்கத்தில் ஒரு கூட்டம் பதறுது கதறுது அப்படின்னே சொல்லலாம். இந்தியன் 2 படத்தோட ரிசல்ட் தான் இதற்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. உண்மையிலே பார்ட் 2 படங்கள் ஓடுறது இல்லையா, ஓடியதே இல்லையா அப்படின்னு விசாரிச்சா பல தகவல்கள் கிடைக்குது. குறிப்பாக தமிழில் வெளிவந்த சந்திரமுகி படம் பெருசாக போகலை, பீஸா 2 ஓடலை, உரியடி 2 ஓடலை. அது மட்டும் இல்லை, கமலஹாசன் நடித்த விஸ்வரூபம் 2 கூட பெரிய அளவில் போகலை. இந்த படங்கள் தவிர கழுகு 2, கோலி சோடா 2, விக்ரம் நடித்த சாமி 2, வேலையில்லா பட்டதாரி 2, தேவி 2, களவாணி 2, நாடோடிகள் 2, கோ 2 அப்படின்னு ஏகப்பட்ட பார்ட் 2 படங்கள் ஓடலை. தமிழ் படம் 2, விஷால் நடித்த சண்டைக்குழி 2 கூட பெரிய அளவில் வெற்றி பெறல. அதே சமயம் பார்ட் 2 படங்கள் ஓடியதே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவும் முடியாது. பார்ட் 2ல வெளியான பல படங்கள் பெரிய அளவில் ஓடிருக்கு. குறிப்பாக பாகுபலி 2, KGF 2 போன்ற படங்கள் பெரிய அளவில் வசூலிட்டது. அந்த படங்கள் மட்டுமல்ல, பொன்னியின் செல்வன் 2, பிச்சைக்காரன் 2, ஜிகர்தண்டா 2 போன்ற படங்களும் கமர்ஷியல் படங்களாக மக்கள் மனதில் நின்றன அப்படின்னு சொல்லலாம். இந்த கணக்கை கூட்டி கழிச்சு பார்த்தா பார்ட் 2 படங்கள் இனிமே எடுக்கவே மாட்டாங்களா, பார்ட் 2 வரவே வராதா அப்படின்னு நம்ம கோடம்பாக்க சைடில் விசாரிச்சா இல்லைங்க, பார்ட் 2 படங்கள் ஏகப்பட்ட படங்கள் வருதுன்னு பெரிய லிஸ்டே சொல்கிறாங்க. அருள்நிதி நடிப்பில் டிமாண்டி காலனி பார்ட் 2 விரைவில் வரப்போகுது. சர்தார் 2 உருவாகிட்டு இருக்கு. கார்த்தியோட கைதி 2 விரைவில் உருவாக போகுது. நயன்தாரா நடிப்பில் மூக்குத்தியம்மன் பார்ட் 2 வெளிவர போகிறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, துப்பறிவாளன் 2 எடுக்க விஷால் தயாராகிட்டு இருக்காரு. 7G rainbow colony 2, Sarpatta Parambarai part 2 ஆகிய படங்களும் உருவாவதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. பிசாசு 2வை கிட்டத்தட்ட எடுத்து முடிச்சிட்டாரு மிஸ்கின். ஜெயிலர் 2, தனி ஒருவன் 2 போன்ற படங்களும் விரைவில் உருவாக போகிறது. மரண நாணயம் பார்ட் 2, டிடி ரிட்டர்ன்ஸ் பார்ட் 2 ஆகிய படங்களும் விரைவில் வெளிவரப்போகுது. பார்ட் 2 இப்படின்னா பார்ட் 3 படங்கள் கூட அடுத்து உருவாக போகுது. விரைவில் கலகலப்பு 3 வரப்போகுது அப்படிங்காங்க. 3யோட நீக்கல பார்ட் 4 கூட அடுத்து உருவாக போகுது. காஞ்சனா 4 எடுக்க லாரன்ஸ் தயாராகிட்டு இருக்கிறார். இந்தியன் 3யும் அடுத்த ஆண்டு வெளியாக போகிறதா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பார்ட் 2 பார்ட் 3யோட நின்றுட்டு அப்படின்னு பார்த்தா இல்லை, பார்ட் 4 பார்ட் 5 கூட வந்திருக்கு. அரண்மனை 4 பாகங்கள் வந்திருக்கு. 4வது பாகத்துக்கு அடுத்து 5வது பாகம் தமிழில் வரல, ஆனால் மலையாளத்தில் வந்திருக்கு. மலையாளத்தில் மம்முட்டி நடித்த சிபிஐ டைரி குறிப்பு அப்படிங்கிற படம் 1988ஆம் ஆண்டு உருவாகி இதனுடைய 5வது பாகம் 2022ஆம் ஆண்டு வந்திருக்கு. இப்படி 5 பாகங்கள் கொண்ட படமாக சிபிஐ டைரி வந்து மலையாள சினிமாவில் ஒரு தனி முத்திரை வச்சிருக்கு. தமிழ்லையும் அரண்மனை 5 போன்ற படங்கள் 5வது பாகமாக வந்தால் மம்முட்டியுடைய சாதனையை வந்து சமன் செய்யும். இப்படி பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3, பார்ட் 5ன்னு எத்தனை பாகம் வந்தாலும் பரவாயில்ல, கதையும் திரைக்கதையும் தான் முக்கியம். அதுதான் கமர்ஷியல் படையாமையும் வெற்றியை கொடுக்கும். அதுதான் பார்வையாளர்களை போய் சேரும் என்பது பலகாலமாக ஒலிக்கக்கூடிய தாரக மந்திரமாக இருக்கிறது.